வணக்கம் பாலகீதத்தின் செல்ல குழந்தைகளே, சொந்தங்களே, சுவாமிமார்களே, ஐயப்பன்மார்களே. ஐயப்பன் அருளால் என்று நான் எழுதிய ஒரு புதிய ஐயப்பன் பாடல் ஐயப்பனுக்கு சமர்ப்பணம் செய்கின்றோம். இந்த பாடலை கேட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் நம்ம பாலனின் ஐயப்பன் சாங்ஸ் அப்படிங்கிற நம்ம பிளேலிஸ்டில் பாலகீதம் தமிழ் சேனலில் இருக்குது. உங்கள் கருத்துக்களை மறக்காமல் பதிவு செய்யுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். சுவாமியே சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா. சங்கரன் மைந்தா சபரிகிரீசா சரணம் ஐயப்பா. வன்புலி வாகனமாவரின் தோழா சரணம் ஐயப்பா. சங்கரன் மைந்தா சபரிகிரீசா சரணம் ஐயப்பா. வன்புலி வாகனமாவரின் தோழா சரணம் ஐயப்பா. இருமுடி ஏந்தி வந்திடும் பக்தர்கள் துணை வரும் ஐயப்பா. இம்மையும் அருமையும் நீயே காக்கணும் சுவாமி ஐயப்பா. சங்கரன் மைந்தா சபரிகிரீசா சரணம் ஐயப்பா. வன்புலி வாகனவாவரின் தோழா சரணம் ஐயப்பா. கன்னிச்சாமியை என்றும் வரணும் சுவாமி ஐயப்பா. கன்னிச்சாமியை என்றும் வரணும் சுவாமி ஐயப்பா. காக்கும் தெய்வம் உனையன்றி வேறு யாரும் இல்லையப்பா. காக்கும் தெய்வம் உனையன்றி வேறு யாரும் இல்லையப்பா. சரணம் சொன்னால் சகலமும் கொடுத்திடும் ஐயன் ஐயப்பா. சரணம் சொன்னால் சகலமும் கொடுத்திடும் ஐயன் ஐயப்பா. எம் சந்ததி காப்பாய் சங்கடம் தீர்ப்பாய் சுவாமி ஐயப்பா. சந்ததி காப்பாய் சங்கடம் தீர்ப்பாய் சுவாமி ஐயப்பா. சங்கரன் மைந்தா சபரிகிரீசா சரணம் ஐயப்பா. வன்புலி வாகனமாவரின் தோழா சரணம் ஐயப்பா. சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா. சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா. சுவாமியே சரணம் ஐயப்பா. ஓம் ஹரிகரசுதனானந்த சித்தனையன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா. மீண்டும் ஒரு நல்ல ஐயப்பன் பாடல்னு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு பாலகீதம் தமிழின் கவித்தண்டல் பாலகிருஷ்ணன் வண்ணமுத்து. சுவாமியே சரணமையப்பா.